Hello friends, welcome back to our channel. இந்த வீடியோ வந்து ரொம்ப ஒரு அவசரத்தில் நான் உங்களுக்காக நான் பண்ணிகிட்ருக்கேன். ஏன் அப்படின்னா, நம்ம சேனல் பேரையும் என் பேரையும் பயன்படுத்தி சில Fraud பசங்க ஸ்கேம் பண்ணிகிட்ருக்கிறாங்க. ஸோ அதை வந்து உங்களுக்கு தெரியப்படுத்தி எல்லாத்தையும் அலர்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ பண்ணிகிட்ருக்கேன். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நைட்டு ஒரு 11:15 ஒரு அந்த ஸ்கேம்ஸ்டர் என்னை கூப்பிட்டான், கால் பண்ணான். கால் பண்ணி எடுத்து பேசினேன். என்ன சொன்னான்னா, நான் நல்லா இருக்கீங்களா, சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்லாம் ஆரம்பித்தான். ஆரம்பிச்சுட்டு நான் காரு முட்டை வச்சுட்டேன்னா எனக்கு அவசரத்துக்கு பணம் வேணும் அப்படின்னா. அப்போ நான் என்ன சொன்னேன், நைட்டு 11:15 தூக்கத்தில் எழுப்பி ஏன் இப்படி விளையாடுற, வெய் ஃபோனு அப்படின்னு சொல்லி வச்சுட்டேன். ஹலோ.
ஆனா நல்லா இருக்கீங்களா?
ஓ, நல்லா இருக்கேங்க.
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப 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 ஹாப்பியா இருக்கு.
ஆ சொல்லுங்க.
அண்ணா வெளிய இருக்கீங்களா?
இல்லை இல்லை, தூங்கிட்டு இருந்தேன்.
தூங்கிட்டு இருந்தீங்களா?
ஆ சொல்லுங்க சொல்லுங்க, என்ன விஷயம்?
அண்ணா ஒரு சின்ன ஹெல்ப் அண்ணா.
ஆ
அண்ணா வண்டி கொஞ்சம் முட்டை வச்சிட்டேண்ணா.
சரி.
ஒரு சின்ன ஹெல்ப் அண்ணா எனக்கு.
நைட்டு 11:15 தூங்கிட்டு இருக்கிறவனை எழுப்பி என்னங்க விளையாடிட்டு இருக்கிறீங்க, வைங்க ஃபோனை.
ஒரு அஞ்சு அண்ணா சின்ன ஹெல்ப்ண்ணா.
அவன் என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னா, என்னோடய வாய்ஸை கால் ரெக்கார்ட் பண்ணி அந்த வாய்ஸை எடுத்து ஒரு சாஃப்ட்வேரில் போட்டு வாய்ஸ் மாடுலேஷன் பண்ணி என்னோடய வாய்ஸ் மாதிரியே மற்றவங்கக்கிட்ட பேசுகிறப்போ என் வாய்ஸ் மாதிரியே அவங்களுக்கு கேட்கும். அந்த மாதிரி பண்ணி ஃபஸ்ட்டு ஒரு பிரியாணி கடைக்காரர் நம்ம கோயம்புத்தூரில் நம்ம வீடியோ பண்ணி கொடுத்துருக்கோம் அவங்களுக்கு. அவருக்கு ஃபோன் பண்ணி 3000 ரூபா கேட்டிருக்கான். அவர் வந்து நல்ல பழக்கம் நம்ம, அவர் வந்து ஒரு வார்த்தை என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டிருக்கலாம். அவர் நான் கேட்குறேன் அப்படின்ட்டு கொஞ்சம் கூட யோசிக்காமல் உடனே ஒரு 3000 ரூபா அவனுக்கு ஜிபே பண்ணி விட்டார். அவ்வளோதான், ஆள் அப்ஸ்காண்டு. அதுக்கப்புறம் அவர் அனுப்பிட்டு தான் அவருக்கு சந்தேகம் வந்திருக்கு, என்னமோ சம்திங் ராங்குன்ட்டு. அடுத்த நாள் காலையில் என்னை கூப்பிட்டாரு. கூப்பிட்டு, மனோஜ் சார் நீங்கள் கூப்பிட்டீங்களா, ஏதோ அவசரத்தில் இருக்கிறேன்னு சொல்லி நீங்கள் 3000 ரூபா பணம் கேட்டிங்களே அப்படின்னா, ஐயோ நான் அந்த மாதிரிலாம் கூப்பிடவே இல்லையே உங்களை, நான் எதுக்கு சார் உங்கள்கிட்ட கேட்குறேன், என் நம்பர் தான் உங்கள்கிட்ட இருக்குல்ல, டக்குன்னு எனக்கு டைரெக்டாக ஒரு கால் பண்ண வேண்டியதானே அப்படின்னு. அவர் என்ன சொன்னார்னா, இல்லை நீங்கள் அவசரத்தில் இருக்கிறீங்கன்ட்டு நான் யோசிக்காமல் அனுப்பிட்டேன், உங்கள் பேரை சொல்லி உங்கள் வாய்ஸ் மாதிரியே பேசுகிறான் அவன், உங்கள் வாய்ஸ் கேட்குற மாதிரியே இருந்தது, என்னமோ சம்திங் ராங் பார்த்துக்குங்க அப்படின்ட்டு. சரின்ட்டு நான் அப்போ ஒரு வீடியோ பண்ணணும்னு நினச்சேன். அதுக்கப்புறம் பயங்கர பிஸியாக ஓடிட்டே இருந்தோம், நான் விட்டுட்டேன். இன்றைக்கி கொஞ்ச நேரம் முன்னாடி ஈரோடு செங்கப்பள்ளி பக்கத்தில் இருக்கிற ஒரு பிரபலமான ஒரு நாட்டுக்கோழி உணவகம், அந்த உணவகத்துக்கு வேறு நம்பர்லேருந்து கூப்பிட்ருக்கான். இதே ஸ்கேம்ஸ்டரா இல்லை இந்த குரூப்பை ஒரு குரூப்பாக எங்கிறானுங்களான்னு தெரியல. கூப்பிட்டு 6000 ரூபா பணம் வேணுங்க, ஒரு எமர்ஜென்சியில் மாட்டிகிட்டு இருக்கிறேன், மனோஜ் பேசுகிறேன், Banana Leaf Manoj பேசுகிறேன், 6000 ரூபா பணம் வேணும், எனக்கு உடனடியாக அனுப்புங்க, நான் வந்து சீக்கிரமாக திருப்பி தந்துடுறேன்னு சொல்லியிருக்கான். அவர் சுதாரிச்சுக்கிட்டார். அவர் இந்த மாதிரிலாம் இவர்கிட்ட இருந்து மனோஜ்கிட்ட இருந்து கால் வராதே அப்படின்னு சுதாரிச்சுட்டு, சரி இருங்க நான் அனுப்புகிறேன்னு சொல்லிட்டு கட் பண்ணிவிட்டு டக்குன்னு என்னை கூப்பிட்டார். கூப்பிட்டு இந்த மாதிரி சார் நீங்கள் பணம் கேட்டிங்களா அப்படின்னோடனே, ஐயோ நான் அந்த மாதிரிலாம் கேட்கலையே அப்படின்னோடனே, உங்கள் வாய்ஸ் மாதிரியே ஒருத்தன் பேசுகிறான், அப்படியே நீங்கள் பேசுகிறப்போ இப்போ எப்படி உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறப்போ உங்கள் வாய்ஸ் இருக்குது, அதே மாதிரி ஒருத்தன் பேசுகிறான், 6000 ரூபா பணம் அனுப்புங்க, நான் எமர்ஜென்சியில் இருக்கிறேன்னு சொன்னான், எனக்கு சந்தேகம் வந்ததை இப்போ நான் உங்களை கூப்பிட்டேன் அப்படின்னாரு.
எனக்கு அப்படி தூக்கி வாரி போட்டுருச்சு. ஏன்னா அவன் கேட்குற அமௌண்ட்டும் பார்த்தீங்கன்னா அப்படி அதிகமாகிட்டே போகுது. இதை பெரிய அமௌண்ட்டு கேட்டு யாராவது நம்ம நிறைய பேர்த்துக்கு நம்ம வீடியோ பண்ணி கொடுக்குறோம். நம்ம வீடியோ பண்ணி கொடுக்குற உணவகங்கள் உரிமையாளர்கள்லாம் நிறைய பேர் நம்ம நண்பர்கள் இருக்காங்க. அவங்க இந்த மாதிரி நம்மக்கிட்ட தீர விசாரிக்காமல் பணத்தை கிணத்தை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி மாட்டிக்க போகிறாங்க அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ உடனடியாக அவர்கிட்ட பேசிவிட்டு உடனடியாக நான் உங்களுக்கு இந்த வீடியோ பண்ணிகிட்ருக்கேன். இந்த வீடியோ மூலமாக நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம சேனல் இல்லை, எந்த சேனல் பேரை சொல்லியும் இந்த மாதிரி நான் அவசரத்தில் இருக்கிறேன் பணத்தை கொடுங்க அப்படின்னு கேட்டால் கொடுத்துறாதீங்க. ஏன்னா இப்போ இந்த ஏஐ வச்சு நிறைய இந்த டீப் ஃபேக் வீடியோஸ் எல்லாம் வர்ற மாதிரி இப்போ இந்த வாய்ஸ் மாடுலேஷன் மாதிரி ஏதோ சாஃப்ட்வேர் இருக்குது போல் இருக்கு. அதை வச்சு ஃபஸ்ட்டு நம்ம வாய்ஸை வந்து நம்மக்கிட்ட ஒரு ஃபோன் பண்ணி நம்ம வாய்ஸ் எடுத்துக்கிறாங்க, கால் ரெக்கார்ட் பண்ணி எடுத்துக்கிறாங்க. அதை அப்படி அந்த சாஃப்ட்வேரில் போட்டு நம்ம பேசுகிற மாதிரியே அவங்ககிட்ட பேசி வாங்குறாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப இந்த யோசனையை அவன் படிக்கிறப்போ ஒழுங்காக படிச்சிருந்தானா என்னத்துக்கு கை நிறைய சம்பாதிச்சிருக்கலாம். ஆனால் இப்படி ஃப்ராடுத்தனம் பண்ணிட்டு தெரியுறானுங்க பாருங்க. ஏன் இப்படி வயித்தெரிச்சலை வாங்கி கட்டிகிட்டு இருக்கிறானுங்கன்னு தெரியல. அந்த ரெண்டு நம்பரும் நான் போட்டுறேங்க. எனக்கு இது வரைக்கும் ரெண்டு நம்பர் வந்திருக்கு. இந்த ரெண்டு நம்பரும் நான் வீடியோவில் போட்டுறேன். தயவு செஞ்சு யாராவது அந்த மாதிரி ஃபோன் வந்ததுன்னா நம்ம உணவு உரிமையாளர்களுக்கும் சொல்லிக்கிறேன், நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் சொல்லிக்கிறேன். யாருக்காவது அந்த மாதிரி ஃபோன் வந்ததுன்னா தயவு செஞ்சு பணத்தை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாதீங்க, பணம் கொடுக்காதீங்க. அப்படியே உங்களுக்கு சந்தேகமாக இருந்ததுன்னா அந்த கன்சர்ன்டு ஆளுக்கு டைரெக்டாக ஒரு கால் அடிங்க. சார் இந்த மாதிரி நீங்கள் பணம் கேட்டு ஃபோன் பண்ணீங்களா அப்படின்னு கால் அடித்து கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. நான் இந்த மாதிரிலாம் பணம் கேட்குற ஆளும் கிடையாதுங்க. நான் இது வரைக்கும் யாருக்கிட்டையுமே நான் அந்த மாதிரிலாம் பணம் கேட்டதே இல்லை. ஸோ ரொம்ப உஷாராக இருங்க. இந்த மாதிரி கால்ஸ் வந்தது அப்படின்னா அது 99% அது வந்து ஸ்கேம் தான். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட பக்கோடா பாய்ஸ் சேனல் நியாஸ் கூட அவர் இந்த மாதிரி ஒரு வீடியோ பண்ணியிருந்தது ஞாபகம். நான் அந்த வீடியோ பார்க்கல. அவர் பேரை சொல்லியும் அவர் ஒரு நம்பர் சொல்லியிருந்தார். அந்த நம்பர் இந்த நம்பர் சேம் தான், ஒரு நம்பரு. அதை வந்து இதே வேலையாக இருக்கான் அந்த ஃப்ராட்ஸ்டர். தமிழ் தான் பேசுகிறான். இது வந்து வட இந்தியர்கள் கிடையாது, தமிழ் தான், நல்ல தமிழ் பேசுகிறான். அவனோட காலர் ஐடியில் கூட ஏதோ ஒரு பேர் வந்ததுங்க. எனக்கு அதெல்லாம் எடுத்து வைக்க மறந்துட்டேன் நான். So please be careful. நல்ல வேளை ஒருத்தர் சுதாரிச்சுக்கிட்டாரு, ஒருத்தர் ஏமாந்துட்டார். எனக்கு ரொம்ப மன வருத்தமாக இருக்குது. எல்லாம் கேர்ஃபுல்லாக இருங்க. அதே மாதிரி கொஞ்ச நாள் முன்னாடி இன்னொரு ஒரு ஃப்ராடுத்தனம் பண்ணிட்டு இருந்தாங்க. என்ன அப்படின்னா, நம்ம ஏதாவது ஒரு உணவகத்துக்கு வீடியோ பண்ணுறோம்னு வைங்களேன், அந்த உணவகத்துக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி நாங்கள் பனானா லீஃபில் உங்கள் வீடியோ பார்த்தோம், நாங்கள் ஒரு 50 பேர் அந்த பக்கம் தான் வந்துட்டுருக்கோம், ஒரு பஸ்ஸில் டூர் வந்துட்டுருக்குறோம், எங்கள் 50 பேர்த்துக்கு வந்து சாப்பாடு எடுத்து வைங்க, மீன் குழம்பு எடுத்து வைங்க, சாப்பாடு மட்டன் குழம்பு எடுத்து வைங்க அப்படின்லாம் சொல்லி நம்புகிற மாதிரி பேசி பணமெல்லாம் எதுவும் கொடுக்கறதில்ல. இவங்க பேச்சை நம்பி அவங்க கஸ்டமருக்கு சமைச்சு வச்சுருக்கிற உணவை வந்து அவங்க கஸ்டமர்ஸ்க்கு இல்லைன்னு சொல்லி இவங்களுக்கு எடுத்து வச்சு சாயங்காலம் 4 மணி வரைக்கும் 5 மணி வரைக்கும் வெயிட் பண்ணி பார்த்து இவங்கெல்லாம் யாரும் வராமல் அது வந்து வேஸ்ட்டாக போன கதையும் நடந்திருக்கு. சமீபத்தில் நம்ம ECR Chennai ECR ரோட்டில் இருந்த ஒரு மீன் உணவு, ஒரு சீ ஃபுட் ரெஸ்டாரண்ட் ஒரு வீடியோ பண்ணியிருந்தோம். அந்த உணவகத்துக்கு இதே மாதிரி ஃபோன் பண்ணியிருக்கான் ஒருத்தன். நிறைய கோயம்புத்தூரில் 2-3 உணவகங்களுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி அதில் ஒருத்தர் வந்து சுதாரிச்சுக்கிட்டு எனக்கு இமீடியட்டாக கூப்பிட்டாரு. சார் இந்த மாதிரி நீங்கள் ஆர்டர் கொடுத்தீங்களா, ஒரு 50-30 பேர் வர்றதுக்காக நீங்கள் ஆர்டர் கொடுத்ததா ஒருத்தர் சொன்னார் அப்படின்னு. ஐயோ நான் அந்த மாதிரிலாம் கொடுக்கலீங்க, பார்த்து கேர்ஃபுல்லாக இருங்க, யாராக இருந்தாலும் பணத்தை வாங்கிட்டு ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணுங்க அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி யாராவது ஆர்டர் கூப்பிட்டாங்கன்னா 50% அமௌண்ட்டு நீ அட்வான்ஸ் ஜிபே நம்பர் தரேன், அட்வான்ஸ் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லி அமௌண்ட் வாங்கிட்டு எடுத்து வைங்க. காசு வாங்காமல் யாருக்கும் ஃபுட்டை தனியாக எடுத்து வைக்காதீங்க. பாருங்கள், இது ரிஷி கண்டுபிடிச்சி சொன்னால் ஒரு நம்பர் வந்து சங்கர் சிபின்னு வருதாமா பேர் ட்ரூ காலரில். அவனோட வாட்ஸ்அப் ப்ரொஃபைல் ஃபோட்டோவை ஒரு கோயில் கோபுரத்தை வச்சுருக்கிறான். வச்சுருக்கிறது கோயில் கோபுரம், செய்கிறதெல்லாம் ஃப்ராடு தனம். யாருன்னு தெரியல. இந்த வீடியோ தம்பி, இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு ஆம்பளையாக ஃபோன் பண்ணி பேசு. ஏன் இப்படி ஃப்ராடுத்தனம் பண்ணிகிட்டு இருக்கேன்னு தெரியல. எல்லாரும் கஷ்டப்பட்டு தான் உழைக்கிறாங்கப்பா, யாரையும் ஏமாற்ற ட்ரை பண்ணாத. ஸோ இன்னொரு நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரூ காலரில் சாந்தகுமார் அப்படின்னு காமிக்குது. பட் இவங்கெல்லாம் வந்து ஃபேக்காக கூட இருக்கலாங்க. இந்த நேம்ஸ் எல்லாம் ஒரிஜினல் நேம்ஸாக இருக்குமான்னு தெரியல. மற்றவங்க சிம் கார்டை ஹேக் பண்ணி இந்த மாதிரி எதாவது பண்ணுறாங்களான்னு தெரியல. எல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. அதே மாதிரி மற்ற யூடியூபர்ஸ் அவங்களுக்கும் ஒரு கோரிக்கை, எல்லாருமே இந்த மாதிரி ஒரு அவேர்னஸ் வீடியோ உங்கள் சேனலில் பதிவு பண்ணி வச்சுக்கோங்க. எல்லா சேனலுக்குமே இந்த மாதிரி ட்ரை பண்ணுறான்னு நினைக்கிறேன். வீடியோ பார்த்துட்டு அந்த கான்டாக்ட் நம்பரை, உணவு உங்களோட கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணி இந்த மாதிரி ஃப்ராடுத்தனம் பண்ண ட்ரை பண்ணுறான்னு நினைக்கிறேன். எல்லோரும் ஒரு ஒரு அவேர்னஸ் வீடியோ பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்க, இது சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ நான் உங்களுக்காக ப்ரெசென்ட் பண்ணேன். எல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. இந்த நம்பர் பற்றி ஏதாவது டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தெரிய வந்தது, இல்லை உங்களுக்கும் இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு அப்படின்னா அதையும் கமெண்ட்டில் அதை பதிவு பண்ணுங்கள். ஓகேங்க சார், நிறைய எக்ஸைட்டிங் வீடியோஸ் நம்ம சேனலில் வர்றதுக்கு தயாராக இருக்குது. ஒரு ட்ராவல் சீரீஸும் ரெடியாக இருக்குது. இன்னொரு 3 டேஸில் நான் கிளம்புறேன் அந்த ட்ராவல் சீரீஸ்க்காக. அந்த வீடியோஸ்லாம் தொடர்ந்து பாருங்கள். இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோ சந்திக்கலாம். அது வரைக்கும் signing off with Rohan Manojkumar. Tata bye. Hello.
ஆனா நல்லா இருக்கீங்களா?
ஓ, நல்லா இருக்கேங்க.
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப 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 ஹாப்பியா இருக்கு.
ஆ, சொல்லுங்க.
அண்ணா வெளிய இருக்கீங்களா?
இல்லை இல்லை, தூங்கிட்டு இருந்தேன்.
தூங்கிட்டு இருந்தீங்களா?
ஆ, சொல்லுங்க சொல்லுங்க, என்ன விஷயம்?
அண்ணா ஒரு சின்ன ஹெல்ப் அண்ணா.
ஆ
அண்ணா வண்டி கொஞ்சம் முட்டை வச்சிட்டேண்ணா.
சரி.
ஒரு சின்ன ஹெல்ப் அண்ணா எனக்கு.
ஏ, நைட்டு 11:15க்கு தூங்கிட்டு இருக்கிறவனை எழுப்பி என்னங்க விளையாடிட்டு இருக்கிறீங்க? வைங்க ஃபோனை.
ஒரு அஞ்சு அண்ணா சின்ன ஹெல்ப் அண்ணா.